Hello friends, welcome back to my channel Meyammai Aachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி potato fry, உருளைக்கிழங்கு வருவல். இன்றைக்கி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். உருளைக்கிழங்கை வந்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைக்கு நறுக்கிற மாதிரி நீள நீளமாக நறுக்கி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை ஒரு கொத்து, 4-5 பூண்டு எடுத்துக்கோங்க, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போது கடாய் வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம இது கூட ஃபஸ்ட்டு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் அடுத்து உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம இப்போ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பியாக வெந்து நமக்கு ரெடி ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போது நம்ம எல்லாம் போட்டாச்சு, உப்பெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இதை இப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா இது குக் ஆகணும். சிம்லேயே வச்சுருங்க. 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு 50% நல்லா வெந்துடுச்சு. நம்ம வந்து இப்போ இது கூட பூண்டு ஆட் பண்ணிக்கலாம்.
Okay. Okay.
இப்போ இதை மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes கிட்ட வச்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாகி ரெடி ஆகிடும். வெயிட் பண்ணலாம். இப்போ 5 to 7 minutes ஆகிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.